ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா SI தேர்வில் இதுக்கு முன்னாடி கேட்கப்பட்ட வினாக்களை தான் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். கேள்வி எங்கிருந்து கேட்கப்பட்டிருக்கு, எவ்வாறு கேட்கப்பட்டிருக்கு என்பதை கவனமாக பாருங்கள். என் கூட சேர்ந்து நீங்களும் கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கீழ்கண்டவற்றுள் எது உலக அமைப்பு இல்லை? சரியான விடை சார்க். உயர்குடி வகுப்பினர் அல்லா கோட்பாட்டினை கூறியவர் யார்? சரியான விடை காரல் மார்க்ஸ். குடும்ப நீதிமன்றங்கள் எந்த ஆண்டு துவங்கப்பட்டது? சரியான விடை 1984. இந்தியாவில் வேளாண்மை வருமானம் என்பது? சரியான விடை முழுவதும் வரி விலக்குட்பட்டது. அக்னி சிறகுகள் என்ற நூலை எழுதியவர்? சரியான விடை அப்துல் கலாம். மனித உரிமைகள் தினம் கொண்டாடப்படும் நாள்? சரியான விடை டிசம்பர் 10. மாநகராட்சி மேயரின் பதவிக்காலம் டேஷ் ஆண்டுகளாகும். சரியான விடை 5. குடும்பம் எனும் சொல் முதன் முதலில் இடம்பெற்றுள்ள நூல்? சரியான விடை திருக்குறள். காவினும் கலனே சுருக்கினும் கலப்பை இத்தொடரில் கலன் எனும் சொல் உணர்த்தும் பொருள்? சரியான விடை யாழ்கருவி. சினம் எனும் சேர்ந்தாரைக் கொல்லி இனம் என்னும் ஏமாற்புடையச் சுடும் இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி? சரியான விடை ஏகதேச உருவக அணி. அன்புள்ள அம்மா என்ற நூலை படைத்தவர்? சரியான விடை ஆர். பாலகிருஷ்ணன். கருப்பு தெய்வத்தை தேடி என்ற தழுவல் நாடகத்தை இயற்றியவர்? சரியான விடை சே. ராமானுஜம். தமிழக பதிப்புலகின் தலைமகன் என்று போற்றப்படுபவர்?
சரியான விடை சீவை தாமோதரனார். தனது மறைவின் போது எச்சடங்குகளும் வேண்டா என்றே உரைத்து அவ்வாறே நிறைவேறச் செய்தவர். சரியான விடை முடியரசன். ஏறு தழுவுதலைப் பற்றி குறிப்பு இடம் பெற்றுள்ள சங்க இலக்கிய நூல். சரியான விடை கலித்தொகை. காற்றில் ஒலியின் திசைவேகத்திற்கும் ஊடகத்தின் ஒலியின் திசைவேகத்திற்கும் உள்ள தகவு. சரியான விடை ஊடகத்தின் ஒளி விலகல் எண். ஒரு பொருளின் உந்தம் இரு மடங்காக அதிகரிக்கிறது. அப்போது அதன் இயக்க ஆற்றல் நிறை மாறாத போது. 4 மடங்காகும். ஒரு நீர்மத்தின் வெப்பநிலை அதிகரித்தால் அதன் பரப்பு இழுவிசை. சரியான விடை குறையும். மத்தாப்பு தொழிலில் பயன்படுத்தும் தனிமம். சரியான விடை இவை அனைத்தும். மின்னல் கடத்திகளில் பயன்படுத்தும் தத்துவம். சரியான விடை ஒளிவட்ட மின்னிறக்கம். சிறுநீரகத்தில் கல் போன்று காணப்படும் சேர்மம். Calcium oxalate. பக்கிபால் என்பது டேஷ் தனிமத்தின் புறவேற்றுமை வடிவம். சரியான விடை கார்பன். செயற்கை ஆக்சிஜனுக்கு ஓர் எடுத்துக்காட்டு. சரியான விடை NAA. நிலக்கடலையில் டிக்கா நோயை உருவாக்கும் நோயுயிரி எது? சரியான விடை செர்கோஸ்போரா பெர்சனேடா. புரதங்களை நீராற் பகுத்தால் டேஷ் கிடைக்கிறது. சரியான விடை அமினோ அமிலங்கள். உயிருள்ள ஒரு தாவர செல் முழு தாவரமாக உருவாகும் திறன் கீழ்கண்டவாறு அழைக்கப்படுகிறது. சரியான விடை முழுத்திறன் பெற்றுள்ளமை. நீள்பகல் தாவரத்திற்கு எடுத்துக்காட்டு.
சரியான விடை கோதுமை. மரபு வரைபடத்தின் அலகு டேஷ் எனப்படும். சரியான விடை மார்கன். மாலைக்கண் நோய் எதன் குறைபாட்டினால் ஏற்படுகிறது? சரியான விடை வைட்டமின் ஏ. மனிதனில் காலரா நோயை தோற்றுவிக்கும் தொற்றுயிரி? சரியான விடை விப்ரியோ காலரே. ஆஸ்டியோகிளைரைடு காணப்படும் பகுதி? சரியான விடை பட்டாணியின் விதையுறை. மூளையின் பார்வை பகுதி எது? சரியான விடை பிடரி கதுப்பு. கீழ்கண்டவற்றுள் எந்த ஹார்மோன் நம் உடலில் நீரை நிறுத்திக் கொள்வதில் ஈடுபட்டுள்ளது? சரியான விடை வாசோபிரசின். எந்த பிளாஸ்மோடியத்தால் கருநீர் காய்ச்சல் ஏற்படுகிறது? சரியான விடை பிளாஸ்மோடியம் பால்சிபரம். மௌரிய பேரரசின் கடைசி அரசர் யார்? பிரவர்த்தன். லால் பக்ஷ் என அழைக்கப்படுபவர் யார்? சரியான விடை குத்புதீன் ஐபக். மகதத்தின் தலைநகர்? சரியான விடை ராஜகிருகம். ஐந்துலக வகைப்பாட்டை முன்மொழிந்தவர்? சரியான விடை RH Whittaker. Kohinoor வைரத்தை எடுத்துச் சென்றவர் யார்? சரியான விடை நாதிர் ஷா. இந்திய பணியாளர் சங்கத்தின் தலைமையகம்? சரியான விடை பூனா. சகாரி என்ற விருது பெயரை கொண்டவர்? சரியான விடை இரண்டாம் சந்திரகுப்தர். வேலூர் மாவட்டத்தில் உள்ள வாணியம்பாடி, ஆம்பூர், ராணிப்பேட்டை ஆகிய இடங்களில் நூற்றுக்கணக்கான டேஷ் தொழிற்சாலைகள் உள்ளன.
சரியான விடை தோல் பதனிடுதல். பிரேசிலுக்கும் அர்ஜென்டினாவிற்கும் இடையே உள்ள பிரச்சினைக்குரிய ஆறு டேஷ். சரியான விடை லாபிலாட்டா. ஆங்கில கால்வாயினடியில் செல்லும் கடலடி குடைவு வழி ரயில் போக்குவரத்து இணைக்கும் இரண்டு நகரங்கள் டேஷ் மற்றும் டேஷ். சரியான விடை பாரிஸ் மற்றும் லண்டன். இரண்டாம் புலிகேசி டேஷ் ஆற்றங்கரையில் ஹர்ஷவர்த்தனரை தோற்கடித்தார். சரியான விடை நர்மதை. கலிங்கப் போர் எப்போது நடைபெற்றது? சரியான விடை பொது ஆண்டுக்கு முன் 261. பண்டைய இந்தியாவின் புகழ்மிக்க மருத்துவராக விளங்கியவர் யார்? சரியான விடை சரகர். சூரியனின் டேஷ் கதிர்களை தோல் வெப்பமாக உணர்கிறது. சரியான விடை அகச்சிவப்பு கதிர்கள். திட்ட விடுமுறை காலம் என்பது? 1966 முதல் 1969. இந்திய ரயில்வே முதன் முதலில் வைஃபை வசதியை டேஷ் ரயில் நிலையத்தில் தொடங்கியது. சரியான விடை பெங்களூரு. போலிவாரம் என்ற கருத்து யாருடன் தொடர்புடையது? சரியான விடை மார்ஷல். எல்நினோ லானினோ நீரோட்டங்கள் டேஷ் பெருங்கடலின் குழந்தைகள் என அழைக்கப்படுகின்றன. சரியான விடை பசிபிக். உலகின் மிகச் சிறந்த மீன்பிடி தளங்கள் கடலடி நீர்த்தேக்கங்களாக டேஷ் பகுதியில் காணப்படுகின்றன. சரியான விடை கண்டத்திட்டு. உலகிலேயே மிகப்பெரிய ஆற்றுச் சமவெளிகள் டேஷ் சமவெளிகளாகும். கங்கை மற்றும் பிரம்மபுத்திரா. தமிழகத்தின் நுழைவாயில் எது? சரியான விடை தூத்துக்குடி. சிறு தொழில் நிறுவனங்களுக்கான எடுத்துக்காட்டு.
சரியான விடை மண்பாண்டங்கள் தயாரித்தல். ஜிஎஸ்டியின் விரிவாக்கம். சரியான விடை சரக்கு மற்றும் சேவை வரி. இந்திய புள்ளியியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? சரியான விடை PC Mahalanobis. இந்திய ரூபாய் 1947இல் இருந்து டேஷ் முறை மதிப்பிறக்கம் செய்யப்பட்டது. சரியான விடை 3. சென்னை டேஷ் எனவும் அழைக்கப்படுகிறது. சரியான விடை ஆசியாவின் டெட்ராய்டு. கல்வி அறிவின்மை எதனுடன் தொடர்புடைய பிரச்சனை? சரியான விடை மக்கள் தொடர்புடைய. டேஷ் கார உலோகம் ஒளி மின்கலன்களில் பயன்படுத்தப்படுகிறது. சரியான விடை CS.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் மற்றும் மேலும் இது போல் வீடியோக்களுக்கு Namathu Arivu சேனலை Subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை அழுத்துங்க. மேலும் போட்டித் தேர்வுக்கு தயாராகும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.